ஒரு பெரிய ஜோசியர், ஆனா பணம் வாங்க மாட்டார். இல்ல, இவர் நண்பர்கள்ட்ட தான் பலன் சொல்லுவாரு, பணம் கொடுத்தா வாங்க மாட்டாரு. ரெண்டாவது ஜாதகம் பார்த்துட்டு ஜாதகத்தை சொல்லாம ஊர் கதையை பேசிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? ஊர்கதையை ஜென்ரலா பேசிட்டு அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கா அவங்களால எடுத்து நடத்த முடியாது. 5 9ங்கிறது 10வது வீட்டுக்கு 8 12ங்கிறதால 5வது வீடு 8 12 தொடர்பு கொள்ளும் போது நெகட்டிவ் ஜாதகம் தான் நிறைய வரும், நொந்து போன ஜாதகம் தான் நிறைய வரும். அதனால வந்து பலன்கள் நிறைய பிசகும், நிறைய கஷ்டப்படுவாங்க. இதுதான் ரூல் சார். இப்ப ஒரு ஜாதகத்துல 5வது வீடு எதை தொடர்பு கொள்ளுது? 5வது வீடு 3 6 12. இந்த 12 இது பார்த்ததுனால 3 இருக்கிறதால ஜோதிட வழியா ஓரளவுக்கு ஏன் பண்ண முடியும் சார். அதுக்கப்புறம் ஜோதிடத்துக்கு காரகன் யாருன்னா குரு. குரு எப்படி இருக்கு? 4 6 10 12. இங்க 12ங்கிறதும் இந்த 4 6 வந்துறதால காரகம் நல்லா இருக்கு, ஓரளவுக்கு ஏன் பண்ணலாம். அடுத்து புதனும் ஜோதிடத்துக்கு காரகம் தான். புதன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுதான் 3 6 12 ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஆனா ஓரளவுக்கு ஏன் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு சார். ஆனா கூட்டம் கூட்டமா வரமாட்டாங்க, பணக்காரங்க தான் ஜாதகம் பார்த்துருவாங்க.
ஏர்ன் பண்றதுன்றத லைஃப் ஸ்டைல் மூலியமா.
அது வரும் சார், வரும் சார், அது நிச்சயமா வந்துடும் சார். ஏன்னா நீங்க ஆரம்ப